நாடு. ஐந்து. அங்கோலா தனது பரந்த இயற்கை வளங்களுக்காக, குறிப்பாக எண்ணெய் மற்றும் வைரங்களுக்கு பிரபலமானது. ஆப்பிரிக்காவின் தென்மேற்கு கரையில் அட்லாண்டிக் பெருங்கடலுக்கு ஒட்டி அமைந்துள்ளது. இது நமீபியா நாடுகளுடன் எல்லைகளை பகிர்கிறது. தலைநகர் லுவாண்டா அதன் காலனித்துவ பாரம்பரியம் மற்றும் எண்ணெய் பொருளாதாரம் காரணமாக பிரபலமான நெரிசலான துறைமுக நகரம். இது உலகின் மிக அதிக செலவான நகரங்களில் ஒன்றாகவும் லுவாண்டா என்றும் அடிக்கடி குறிப்பிடப்படுகிறது. அதன் எண்ணெய் செல்வம், ஆடம்பர உயர்மாடிக் கட்டிடங்கள் மற்றும் போருக்குப் பிந்தைய விரைவான முன்னேற்றம் காரணமாக இது ஆப்பிரிக்காவின் துபாய் என்று அழைக்கப்படுகிறது. தேசிய விலங்கு பெரும் சாபிள் மான். இந்த அபூர்வமும் மேன்மையும் வாய்ந்த மான் பெருமை, வலிமை மற்றும் பொறுமையை குறிக்கிறது. திருவெங்கடம் Times. உலகில் இருநூறுக்கும் மேற்பட்ட நாடுகள் உள்ளன. அவற்றைப் பற்றியும் அவற்றின் கதைகளைப் பற்றியும் அறிய ஒரு நிமிடம் செலவிடுங்கள். குழு சேரவும்.